ஆ ஏழாம் நம்பர் செருப்பு நமக்கு செருப்பு ரெடி ஆயிட்டு. இன்னும் அவங்க மூணு பேருக்கு மடத்துல தேடினா போதும். ஏன் இப்போ நீங்கள் இன்னும் உள்ளே போகலையோ? போங்கம்மா. என்ன எதுக்குமா இப்படி வாயை பிளந்து பார்த்துட்டு கிடக்கீங்க? ஏன் இழிச்சக்கா உள்ளே போய் இழிச்சக்கா, வாயதுக்கு இப்படி நெளிஞ்சு போனால் கொடை மாதிரி மாட்டி வச்சுட்டு நிற்கிறியே? உள்ளே போய் சாமியை கும்பிடுங்க.
ஏட்டி நீ வரலையா சாமி கும்பிட?
எட்டி வேலை நிறையா இருக்குல்ல, நீங்கள் உள்ளே போய் எனக்கு சேர்த்து சாமியை கும்பிடுங்க. அர்ச்சனை போடும்போது என் பேரையும் சேர்த்து போடுங்க. என்ன, நான் வேலையை முடிச்சுட்டு வாரேன்.
எம்மா என்னன்னு தான் இவ்வளோ வீட்டில் வச்சு மேய்க்காவன்னு தெரிய மாட்டேங்கி. பொம்பளையா தான் செருப்பு திருடுறதுக்கு கோயிலுக்கு வந்திருக்கா. ஏட்டி ஆவாதும் செருப்பு திருட்டு வீட்டுக்கு போனா.
இவளுக்கு எடுக்க முடியலன்னு போடுறாம. சரிக்கா நீங்கள் உள்ளே போங்க, நான் வாரேன். பார்த்துக்கிட்டே இருக்காது, ஒரு மாதிரி இருக்கு.
ஆமா திருடுறது ஒரு மாதிரி இல்லை, பார்க்கறது ஒரு மாதிரி இருக்கான். சீ வாங்க இழுத்துக்கணுமும் போவான். ஏட்டி நீங்களும் வாரீங்களா இல்லை இந்த கள்ளச்சிரிக்கி கூட சேர்ந்து நீங்களும் செருப்பு திருட போறீங்களா? ஏன் அம்மா கோயிலில் மாட்டி அடி வாங்க என்னால் முடியாது. நான் வாரேங்க்கா சாமி கும்பிடுறதுக்கு. ஆமாக்கா நானும் வாரேன். ஆ வாங்க போவான்.
ஆமாம் போங்க, இங்கே கடந்து என்னையே பார்த்துட்டு கிடந்தா எனக்கு ஒரு மாதிரி சங்கோச்சமாக இருக்கலாம். சாமி கடவுளே, எல்லாரும் சொல்லுற மாதிரி ராத்திரியில் வந்து கண்ணை கிண்ண குத்தி போட்டு பிடிங்கிறாதிய. இருக்க ஏற்கனவே ஓட்டக்கண்ணு கண்ணாடியை போட்டு இப்போ ஒரு மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் பாட்டுக்கு இந்த வேலு கம்பெல்லாம் கொண்டு வந்து கண்ணை குத்தி நோண்டிடாதீங்க. நான் பார்த்தியா நல்ல புது புது செருப்பாக பார்த்து பார்த்து எடுக்கேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? காசு இல்லாதவைய புது செருப்பு போடுவாவளா? காசு உள்ளவைய மட்டும்தான் புது செருப்பாக போடுவாவ. அப்போ உள்ளவைகள்கிட்ட இருந்து திருடுறது தப்பு இல்லைல்ல சாமி? காசு உள்ளவைகள்கிட்ட இருந்து செருப்பு திருடிட்டு போகிறது ஒரு தப்பு இல்லை. அதனால நான் ஒரு நாலு செருப்பு எடுத்துக்கிறேன். கண்ணை கிண்ண குத்திடாதீங்க, ஏற்கனவே ஓட்ட கண்ணு. இனி அஞ்சாம் நம்பர் எங்கே இருக்குன்னு பார்ப்போம். அஞ்சு ஆறு எட்டு எங்கே இருக்குன்னு பார்ப்போம். அஞ்சு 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 ஆறு ஆறு ஆறு. ஏன் ஒன்றையும் காங்கலையே. இந்த ப்ளூ கலர் சுடிதார் போட்ட ஆத்தா வேற நம்மள ரொம்ப நேரமாக ஒரு மாதிரி பார்த்துட்டு கிடக்கு. நம்ம செருப்பு திருடுன்னு தெரிஞ்சிட்டோம். அதோட செருப்பு எதுவும் திருடிட்டோமா? இல்லையே, காலில் செருப்பு கிடக்கே. நம்ம தேடுவோம். அஞ்சு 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 ஆறு எங்க? எம்மாடி ஆறு நம்பரே காணுமே. அவசரப்படாமல் பொறுமையாக தேடி பார்ப்போம், கிடைக்குமா இருக்கும்.
ஏ எம்மா என்ன அழகா சோடிச்சு வச்சிருக்காவ என்னக்கா. கொஞ்சம் லேட்டாக வந்தது நல்லா தான் இருக்கு. இல்லைன்னா கூட்டத்துக்கு இடையில வந்து சாமி பார்க்க முடியாமல் போயிருக்கும்ல. இப்போ சாமி நல்லால நின்று பார்க்க முடியுது. ஆமாட்டி மாட்டிய புசுக்கி இப்போ அடிச்சுட்டு போக போல நல்லா அழகாக போல அலங்காரம் பண்ணி வச்சிருக்காவ. ஏக்கா கோயிலுக்கு வரதே ஒரு மனசு சந்தோஷமா இருக்கு என்னக்கா பாத்தீங்களா? ஆமாட்டி. எக்கா இனி எல்லா வாரமும் வரணுமுக்கா.
ஆமா, வெளியில உள்ள செருப்பு கடையே போட்டுருவா டெய்லி வந்தோம்னா. என்கிட்ட இன்னைக்கு வந்தோம்னா அவளை கூப்பிடாம தான் வரணும். எக்க என்ன வேலை தானே பாக்குதா, என்ன நம்ம கூட தான் இருக்கா, நமக்கு அந்த மாதிரி யோசனை வர மாட்டேங்கி, அவக்கு மட்டும் எங்கிட்டு கிடந்தா அப்படி யோசனை வருதுன்னே தெரிய மாட்டேங்கிக்கா. சாமி கடவுளே நல்ல புத்தியில கொடுக்கணும், இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. திட்டு புத்தி யாருனாலும் பார்த்தவொன்னே என்ன செய்ய? பிள்ளைகளுக்கெல்லாம் நல்ல கைகால் சோத்தை கொடுங்க, படிப்பை கொடுங்க, ஊர் மக்கள் எல்லாம் நல்லா இருக்கணும், நல்ல மழை பொழியணும். ஆமா சாமி, மக்களை நீங்கள் தான் காப்பாற்றணும். சரிக்கா போமா வெளியே. எட்டி பிரசாதத்துக்கு தட்டு இருந்தோம்ல, இரு தருவாவது வாங்கிட்டு போவோம். ஆமாட்டி அர்ச்சனை பார்த்தா தருவாவது வாங்கிட்டு போவோம். ஆ சரிக்கா. உன்னை பாடும் மொழியின்றி வேறு இல்லை, உயரை காக்க உனையின்றி யாரும் இல்லை. முருகா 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 அரோகரா. எட்டி அர்ச்சனை தட்டு இங்கனே இல்லை போலட்டி, இதான் அந்த தாராவ. வாங்க அங்கே போய் வாங்கிட்டு வருவோம் பேர சொல்லி. ஆ ஆமாக்கா, அங்கனே தான் கொடுக்காவ, வாங்க போவோம். எக்கா இவள் இங்க உள்ள போயிட்டு வரக்குள்ள இவளை காண ஆளே. அதான விட்டு இங்கே தானே கிடந்து செருப்பு பறக்க போறேன் அதை பறக்க போறேன்னு சொல்லிட்டு கிடந்தா எங்க ஆளை காணோம். எக்க எதுவும் செருப்பை திருடி மாட்டிக்கிட்டாலோ, யாரும் பிடிச்சிட்டு போய் கட்டிட்டு வச்சுட்டாவளோ? ஏட்டி பயமா கிடக்கட்டி அப்படிலாம் சொல்லி பயமுறுத்தாதீங்க. எக்க நீங்க வேற, அவங்க எங்கேயாவது பொங்கலும் புளிச்சோறும் தந்திருந்தாங்கன்னா வாங்கி சாப்பிட்டு எங்கேயாவது கொரட்டை விட்டு படுத்துட்டு கிடப்பா. வாங்க தேடி பார்ப்போம். ஏட்டி இங்கே தானட்டி இருக்க சொன்னா எதுக்கு டீ இப்படி பாடா படுத்ததா? பிள்ளைகளை விட ரொம்ப மோசமா இருக்காட்டி, என்ன தாண்டி செய்ய? சரிக்கா வாங்க புலம்பாம போய் தேடுவோம். நெட்டவள்ளி, ஏட்டி நெட்டவள்ளி எங்கம்மா போனா கோட்டிக்காரி?
எம்மா வீட்டில் இந்த அம்மா விதவிதமாக சோறு கிண்டி தாராவ. இந்த கோயிலில் தார இந்த புளிச்சோறு மாத்திரம் எப்படி இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு தெரிய மாட்டேங்கி. நல்ல ருசியாவில் இருந்துச்சு. சாப்பிட சாப்பிட பத்த மாட்டேங்கி. இன்னும் கொஞ்சம் கேட்டால் சண்டைக்கு வேற வாராவ. சின்ன கப்புல தாராவ, கொஞ்சம் நிறைய தந்தால் நல்லாயிருக்கும். எம்மாடியோ என்ன ருசியாக இருக்குன்னு எப்படி செய்தாவன்னு தெரிய மாட்டேங்க. செய்ய தெரிஞ்சதுன்னா நம்ம அத்தை பாட்டிட்ட சொல்லி டெய்லி செஞ்சு தர சொல்லி சாப்பிடலாம். என்ன செய்ய சொல்ல மாட்டாவ. இவளுக்கு இந்த சாமி கும்பிடுதுன்னு உள்ளே போனாலுவோ ஆளுவளையும் காணோம், ஒன்றத்தையும் காணோம். எவ்வளோ நேரம் தான் இருக்குது. புளிச்சோத்தை சாப்பிட்டது வேற ஒரே உறக்கமாக வருது. உறங்கிடக்கூடாது. நம்ம மயக்கம் போட்டு கீழே விழுந்தானே ஹாஸ்பிட்டலில் கொண்டு சேர்த்தாலும் சேர்த்துருவாளுவ. முழிச்சிட்டு கிடப்போம், வரட்டும். ஊர்க்கரையை பூரா இந்த கோயில் குளம் தான் அலையுதாவ. நம்ம தான் வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கும். அதான் தெரிய மாட்டேங்கி. இந்த புளிச்சோரை சாப்பிடுறதுக்காகவே டெய்லி ஒரு நாள் கோயிலுக்கு வரலாம் போலயே. எப்பாடியோ நீ அடிக்கடி கோயிலுக்கு வரணும். செருப்பு தேடுறதான் கஷ்டமாக கிடக்கு. இனி போடுறதவ ஒன்று அஞ்சு ஆறு ஏழு எட்டு மட்டும் தனியாக போட்டீங்கன்னா ஈஸியாக எடுத்துடலாம். செருப்பை தான் அங்கேயும் இங்கேயும் போட்டு தேடுறதுக்குள்ளே முது வலி எடுத்துட்டு.
ஏன் நெட்டவள்ளி நீ இங்கே இருக்கியா? நாங்க எங்கெல்லாம் தேடுதோம் உன்னைய? ஏட்டி ஒரு இடத்துல இருக்க மாட்டியோ, உன்னை நாங்க எங்கெல்லாம் தேடுறது?
ஏன் டீ தேடினீங்க?
ஏட்டி உன்னை கோயில் முன்ன தானே இருக்க சொன்னா, எதுக்கு இங்கே வந்து கிடக்க?
இல்லை புசுப்பாக்கா, இந்த கோயிலில் எல்லா பொம்பளையாலும் வந்து இந்த பொங்கல் புளிச்சோறுலாம் தந்தாவை பார்த்துக்கோங்க. வாங்கி சாப்பிட்டேனாக்கா வயிறு ஒரு மாதிரி ஆயிட்டு அதை ஒரு வாரமாக வந்து படுத்து கிடப்போன்னு படுத்து கிடந்தேன்.
ஏன் அம்மா பிரசாதம் கிடைச்சிச்சோ? எங்க யாருக்கும் கிடைக்கலையாட்டி?
ஆமாக்கா, இங்கே தந்தாவ, நான் போய் வாங்கி சாப்பிட்டேன்க்கா.
எட்டி வாங்கும்போது எங்களுக்கு சேர்த்து வாங்கியிருக்கலாம்ல டி.
ஏ சுடிதார் கறி என்ன பூசுக்குன்னு இப்படி சொல்லிவிட்டா? உனக்கு சேர்த்து தான் அப்படி உங்கள் நாலு பேருக்கு சேர்த்து தான் வாங்கினேன். வாங்கினேன் அந்தோடி பசி எடுத்துட்டோ. அப்போ எதுக்கு கையில் வச்சுக்கிட்டு சும்மா இருக்கேன்? நீங்கள் வர வேற ரொம்ப லேட் ஆயிட்டா அப்படியே ஒவ்வொன்றா சாப்பிட்டுட்டேன்.
நானே தின்னியா? ஏன் அம்மா இது வயிற வேற எதுவுமே தெரிய மாட்டேங்குது.
ஆமாம் இழிச்சக்கா, வயிறு பசிச்சா அப்படியே ஒவ்வொன்றா எடுத்து தின்னுப்பிட்டேங்க்கா.
சேரிட்டி பசிக்கு சாப்பிடுறத ஒன்றும் சொல்லக்கூடாது, சாப்பிடு.
வீட்டுக்கு போமா?
எட்டி நாங்களும் கொஞ்சம் நேரம் இங்கே இருக்க மாட்டி, கால் வலிக்கிட்டி, ரொம்ப நேரம் நடந்தது.
ஆ இருங்கக்கா, இருந்துட்டு போவோம், கொஞ்ச நேரம் கழிச்சு போவோம். ஏக்கா எனக்கு சேர்த்து சாமி முடியலக்கா.
எல்லாருக்கும் சேர்த்து சாமி கும்பிட்டுருக்குமா?
ஏக்கா இந்த அர்ச்சனை போட்டதுக்கு தேங்காயெல்லாம் உடச்சி தருவாவல்ல, அதை எங்க கொண்டு வரலையா?
எட்டி உன்னைய தேடி அங்கே போனோன்னு ஆளை காணாமா, அப்போ வண்டியில் வச்சுட்டு வந்துட்டோம் டி. போகும்போது தாரேன், வண்டியில் போகும்போது தாரேன்.
அப்படியாக்கா சரிக்கா. இங்கே இருந்தோம்னா அப்படி பேசிட்டு இருக்க இடையில இந்த தேங்காய் உடச்சி சாப்பிடலாம்ல, அதுக்கு தான் கேட்டேன்.
ஏம்மா நாலு கப்பு புளிச்சோறு பத்தலையோ? இப்போ தானே நாலு கப்பு புளிச்சோறு தின்றுருக்க. அதான வயிறா காலி கிரவுண்டானே தெரிய மாட்டேங்க, அப்பப்போ உள்ளே போய்கிட்டே இருக்கு.
ஏ எப்போ கண்ணில் கொல்லிக்கட்டை எடுத்து வைக்க, கண்ணு போடாத மட்டும் சாப்பிட முடியாமல் போயிடும்.
கண்ணை போடுதாவ கண்ணை. எட்டி அஞ்சு ஆறு ஏழு எட்டு செருப்பு கிடச்சிட்டா.
எட்டி என்ன கஷ்டப்பட்டேன்னு தெரியுமாட்டி சுடிதார் கறி அங்கங்கே போட்டு வச்சிருக்கா வெட்டி தேடி எடுக்கிற கூட ஒரு வழி ஆயிட்டு பார்த்துக்க. குறுக்கே கலண்டுட்டுடி தேடி தேடி எடுத்தேன் பார்த்துக்க.
ஏன் எப்போ என்னமோ உழைச்ச மாதிரிலாம் சொல்லுதா, செருப்பு திருடருக்கு இவ்வளோ ஒரு இது. ஏம்மா அந்த பாம்பள ஒன்று சும்மா விடுமாமா.
என்ன இழிச்சாக்கா, நான் நல்ல நல்ல செருப்பாக பார்த்து எடுத்தேன் பார்த்துக்கோங்க. நல்ல செருப்பு யார் போடுவாவ? நல்ல காசு உள்ளவ துட்டு உள்ளவ தான் போடுவாவ. இருக்கவள்கிட்ட இருந்து எடுத்து ஒரு எடுத்த ஒரு தப்பும் கிடையாது பார்த்துக்கிடுங்க. இல்லாதவள்கிட்ட இருந்து எடுத்தாதான் தப்பு, இருக்கவள்கிட்ட இருந்து எடுக்கும்போது ஒரு தப்பும் கிடையாது.
ஏன் அம்மா நல்லா சமாளிப்பா.
ஏக்கா சமாளிக்கிறது கிடையாதுக்கா, உண்மையை தான் சொல்லுதேன். அப்படிதான்க்கா உண்மை. ஏக்கா அதை விடுங்க, இந்த புளிச்சோறு என்ன டேஸ்ட்டாக இருந்துச்சு தெரியுமாக்கா? கோயிலில் இருந்த புளிச்சோறு எம்மாடியோ நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு பார்த்துக்குங்க. சாப்பிட சாப்பிட வயிறே நிறைய மாட்டேங்கிக்கா.
தின்னுபிட்டு தின்னுபிட்டு சும்மா சும்மா சொல்லாத நெட்டவள்ளி, வாயில எச்சி ஊறுதுல. ஆமாட்டி வாயில எச்சி ஊறுது.
எட்டி விடுங்க, அடுத்த வாட்டி வரும்போது வாங்கி தரேன் என்ன?
ஏட்டி அடுத்த வாட்டி என்ன அந்த பாரு சோறு தாராத, வாங்க போய் வாங்குவோம். எட்டி ஆமா பிரசாதம் தராவாட்டி வாங்க, ஆளு கொஞ்சமா போய் வாங்குவோம்.
ஆ என்ன வாரேங்கா.
எட்டி வா, இவளுக்கு மட்டும் வாங்கி முழுங்கிவிட்டு நம்மள சும்மா விட்டுருவாளுவ, நம்மளும் போய் வாங்குவோம் வா.
ஏக்கா ஓடியாங்க, சோறு தராவ, ஓடியாங்க ஓடியாங்க, தீந்துட்டு ஓடியாங்க.
ஏன் நெட்டவள்ளி?
ஏ ராக்கமாக்கா இங்கே என்ன செய்த?
எட்டி எங்க குழுவுல உள்ள அழகிதான் சோறு தராவ, நாங்க இன்னைக்கு எல்லாருக்கும் சோறு தரேன்னு வேண்டியிருந்தோமா, அதான் தந்துட்டு கிடக்கும்.
அப்படியாக்கா நாங்கள் கோயிலுக்கு சாமி கும்பிட வந்தோம் பார்த்துக்கோங்க. அப்போ சோறு தராவல வாங்கி சாப்பிடலான்னா ஓடி வந்தோங்க்கா.
வரிசையில் நின்றுட்டி வாங்கி சாப்பிடுங்க.
எட்டி ஓடியாங்க, நடந்து வர சொன்னா உருண்டுக்கிட்டு வருவாளுவ.
எம்மாடியோ எங்களுக்கு பெரத்தோடி ஓடி அந்த மாதிரி தான் இருக்கு, முன்ன வந்து நிக்காலே சோறு வாங்க.
ஆமாம், நீங்கள் உங்களை ஓடி வர சொன்னா உருண்டு வருவியே, நாங்கள் நீங்கள் ஓடுற ஓட்டத்துக்கு நான் ஓடுனேன் நீங்கள் சோறு தீந்துரும்ல. ஏக்கா அங்கிட்டே சோறு போட்டுட்டு இருக்கீங்க, எங்களுக்கு கொஞ்சம் சோறு போடுங்க.
ஏட்டி இரு, ஒரு ஒரு ஆளுக்கா தருவாவ. ஏட்டி இவ்வளவு வாங்கிட்டு நம்மள சும்மா விட்டுருவாவ, சீக்கிரம் கையை நீட்டு வாங்கு சோத்த. எங்களுக்கும் சோறு போடுங்க.
எட்டி பொறுமையான இல்லைங்கட்டி என்ன நினைப்பாவ, சோறு தருவாவ இருங்க.
ஆமா டீ, சும்மா சோறு சோறுன்னு கேட்காதீங்க. கோயில் பிரசாதம் தானே, வந்து தந்தா வாங்கி சாப்பிடும், இல்லைன்னா போவோம் டீ. இல்லைக்கா, ஆளுக்கு ஒரு உருண்டைனாலும் வேணும்க்கா, இவ்வளோ தூரம் வந்தோம்ல. அக்கா பொறுமையாக வரிசை நில்லுங்க, கிடைக்கும், எல்லாருக்கும் சோறு இருக்கு. அப்படியே ரக்கமாக்கா சரிக்கா.
ஏ ராக்கமாக்கா, இந்த புளிச்சோறு மட்டும் தான் இருக்கா? பொங்கச்சோறு ஒன்றும் இல்லையா? சக்கரை பொங்க?
நம்ம சக்கரை பொங்கல்லாம் தீர்ந்துட்டு இது மட்டும்தான் இருக்கு. எட்டி என்னன்னாலும் சரி, கோயில் சாப்பாடு கொஞ்சோண்டு கிடைச்சா போதும், வாங்கி சாப்பிட்டு போவோம்.
ஏக்கா ஒரு ஆளுக்கு ஒரு தட்டு தான் தருவாங்களா? எனக்கு ஒரு நாலு தட்டு தர முடியுமா?
அம்மா நாலு தட்டு எதுக்குமா? ஒரு ஒரு தட்டு வாங்கிக்கிடுங்க, எல்லாரும் சாப்பிடணும்ல.
நான் சாப்பிட்டு சாப்பிட்டு இங்கே நின்று சாப்பிட்டு சாப்பிட்டு வாங்கிக்கிடுது. எனக்கா நாலு தட்டெல்லாம் தட்டை வேஸ்ட் பண்ண வேண்டாம். நான் ஒரு தட்டில் சோத்த வாங்கிட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு மறுபடியும் வாங்கிக்கிறேன்.
ஏட்டி கேவலப்படுத்தாதட்டி நெட்டவள்ளி.